Welcome student. இந்த வீடியோவில் அலகு நான்கு சி ப்ளஸ் ப்ளஸ் பொருள்நோக்கு நிரலாக்க மொழியில் பாடம் பதிமூன்று அறிமுகம் பொருள்நோக்கு நிரலாக்க நுட்பங்கள். இது வந்து பன்னெண்டாம் வகுப்பில் Computer science புக்கில் இந்த லெசன் இருக்குது. லெசனுடைய book back answers பார்க்கலாம் பார்க்கலாமா? பகுதி ஏழில் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுது பாருங்கள். ஒன்றுக்கு வந்து ஏ, டூ செகண்டுக்கு வந்து பி, தேர்டுக்கு ஏ, ஃபோர்த்துக்கு பி, ஃபிஃப்த்துக்கு பி, சிக்ஸ்த்துக்கு ஏ, செவன்த்துக்கு டி, எயித்துக்கு வந்து பி, நைன்த்துக்கு வந்து பி, டென்த்துக்கு வந்து ஏ. அடுத்த நம்ம ஆன்சர்ஸ் பார்க்கலாம். குருவினாக்கள் first day answer first day answer இரநூத்தி இருபத்தி ஏழு, இரநூத்தி இருபத்தி எட்டில் இருக்குது. இரநூத்தி இருபத்தி ஏழில் பாருங்கள், இதிலேருந்து ஆரம்பித்து இதிலேருந்து ஆரம்பித்து இரநூத்தி இருபத்தி எட்டில் இது வரைக்கும் முதல் கொஸ்டினான ஆன்சர். நெக்ஸ்ட்டு செகண்ட் கொஸ்டின் பாருங்கள், இரநூத்தி இருபத்தி எட்டில் இருக்குது. இரநூத்தி இருபத்தெட்டில் இதுலேருந்து இது வரைக்கும், அடுத்து இதுலேருந்து இது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினான ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்டுக்கான ஆன்சர் இரநூத்தி இருபத்தி ஒம்போதில் இருக்குது. இரநூத்தி இருபத்தி ஒன்பதில் நல்லா இருக்கா? இதுலேருந்து இது வரைக்கும் மூணாவது கொஸ்டினான ஆன்சர் பாருங்கள். நாலாவது கொஸ்டின் ஆன்சர் இரநூத்தி இருபத்தி ஒம்போதில் இருக்குது. இரநூத்தி இருபத்தி ஒம்போதில் இனக்குழுவானது இதிலேருந்து ஆரம்பித்து மறைத்து வைக்கிறது இது வரைக்கும் நாலாவது கொஸ்டினான ஆன்சர். ஐந்துக்கான ஆன்சர் இரநூத்தி முப்பதில் இருக்குது. இரநூத்தி முப்பதில் பாருங்கள், இந்த மூணு பாயிண்ட் அளவு, உழைப்பு, வேகம், இந்த மூணு பாயிண்ட் நீங்கள் ஐந்தாவது கொஸ்டினாக மார்க் பண்ணுங்கள். இதுலேருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணி வச்சுருங்க. சிறுவினாக்கள் முதலுக்கான ஆன்சர் வந்து இரநூத்தி இருபத்தி ஏழில் இருக்குது. இரநூத்தி இருபத்தி ஏழில் இதுலேருந்து கருத்தியல் என்பது இதிலேருந்து ஆகும் வரைக்கும் முதல் கொஸ்டினான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின் அதே இரநூத்தி இருபத்தி ஏழில் இருக்குது. ரெண்டாவது கொஸ்டின் இதிலேருந்து இது வரை இந்த எடுத்துக்காட்டு வரைக்கும் ரெண்டாவது கொஸ்டினான ஆன்சர். நான்கு வந்து இரநூத்தி இருபத்தி ஒம்போதில் இருக்குது. இரநூத்தி இருபத்தி ஒன்பதில் இதுலேருந்து இது வரைக்கும், அடுத்து இதில் இதுலேருந்து இது வரைக்கும் இதில் ரெண்டு கொஸ்டின் சந்தில் மார்க் பண்ணுங்கள். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள். ஐந்தாம் கொஸ்டின் ஆன்சர் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற நெடுவினாக்கள் முதலுக்கான ஆன்சர் வந்து இரநூத்தி இருபத்தி ஏழு, இரநூத்தி இருபத்தி எட்டில் இருக்குது. பாருங்கள், இரநூத்தி இருபத்தி ஏழில் இதிலேருந்து ஆரம்பித்து இந்த பக்கம் ஃபுல் இரநூத்தி இருபத்தி எட்டில் இந்த இரநூத்தி இருபத்தி எட்டில் இது வரைக்கும் முடித்து இது வரைக்கும் இந்த எடுத்துக்காட்டு வரைக்கும் முதல் நெடுவினாக்கான ஆன்சர். அடுத்து செகண்டுடைய ஆன்சர் இரநூத்தி இருபத்தி ஒன்பது, இரநூத்தி முப்பதில் இருக்குது. இரநூத்தி இருபத்தி ஒன்பதில் இதுலேருந்து ஆரம்பித்து இரநூத்தி முப்பதில் இது வரைக்கும் செகண்டுக்கான ஆன்சர். தேர்டுக்கான ஆன்சர் இரநூத்தி இருபத்தி எட்டு, இரநூத்தி இருபத்தி ஒன்பதில் இருக்குது. இரநூத்தி இருபத்தி எட்டில் இதுலேருந்து ஆரம்பித்து இதுலேருந்து ஆரம்பித்து மூன்றுக்கான ஆன்சர் இதுலேருந்து ஆரம்பித்து இந்த பக்கத்தில் இரநூத்தி இருபத்தி ஒன்பதில் இது வரை, அதாவது மரபு உரிமை வரைக்கும், இது வரைக்கும் மூன்றாவது கொஸ்டினான answer. Okay students, next video சந்திக்கலாம். Thank you.